இன்றைக்கி நாம் பார்க்குறது ரிஷப லக்னம் பற்றி. ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. லக்னம் அப்படிங்கிறது உசுர்னு சொல்கிறது, அதாவது தந்தைன்னு சொல்லலாம். நிலையாக இருக்கிறது, ஸ்திரமாக இருக்கிறது. நம்மளோட குடுப்பனை, இந்த ஜென்மாவில் நம்ம என்ன குடுப்பனையோடு வந்தோம், என்ன விதி நமக்கு விதிக்கப்பட்டிருக்குங்கிறது லக்னம். அப்போ நம்மள அதுக்குள்ளே இப்போ நம்ம பிறப்புக்குள்ளே நல்லதும் கெட்டதும் பாசிட்டிவும் நெகட்டிவும் கலந்து தான் வரும் இல்லையா? அதை எப்படி நாம் சரியான விதத்தில் பயணத்தை கொண்டுட்டு போகிறது அப்படின்னா, அதுக்கு தான் நம்மளுக்கு சந்திரன் நின்ற இடம் ராசின்னு சொல்கிறது. அதுக்குள்ளே உங்களுக்கான ஒரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும். அதை வச்சு நீங்கள் அந்த திசை வாரியாக உங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே போகணும். சந்திரன்கிறது மூவிங் கொண்டது, அப்படியே அது நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ராசியை கடந்து போய்கிட்டே இருக்கும். அப்போ உங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, அதுபடி நீங்கள் உங்களை ஒரு மூவ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கான அந்த கர்மாவை உடைச்சி நல்ல வழியில் போகிறது தான் இந்த மனித பிறப்பு. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ உங்களோட லக்னம், உங்களோட கொடுப்பினை என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் ரிஷப லக்னம். நட்சத்திரம் ராசி தானே மூவ் பண்ணுது, அப்போ நம்மளுக்கு இந்த லக்னம் தேவையில்லையேன்னு நினச்சா உங்களோட குடுப்பினை என்ன அப்படிங்கிறது லக்னத்தை வச்சு தான் தெரியும். அந்த குடுப்பினை என்னங்கிறத பார்த்து அதிலிருந்து நம்ம நல்லதும் கெட்டதும் சேர்த்து பயணிக்கிறது தான் நட்சத்திரம் ராசி. அப்போது லக்னங்கிறது முக்கியம். ரிஷப லக்னக்காரங்களான நீங்கள் யதார்த்தவாதிங்க, குடும்ப பாசம் அதிகம் கொண்டவங்க. அதாவது தாய் போல் நிலத்தத்துவங்கிறது ஸ்திரமாக, அது போல் நல்ல ஒரு கடினமான அப்படிங்கிறது, ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படிங்கிறது. உங்களை மற்றவங்க புரிஞ்சு செயல்பட்டாங்கன்னு வைங்க, அவங்களும் குடுப்பினை வாய்ந்தவங்க. நீங்கள் பெரும்பாலும் பணம், பொருளாதாரம் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே தான் நீங்கள் இந்த பிறப்பு எடுத்திருக்கீங்க. அப்படின்னா என்ன, நீங்கள் எப்போ உங்களை ஹைஃபையாக உணர்றீங்களோ, நாம் கொஞ்சம் பரவாயில்ல நல்லா தான் இருக்கிறோம் அப்படின்னு எந்த வயதில் நீங்கள் உணர்றீங்களோ அப்போ தான் நீங்கள் ரிலாக்ஸ் ஆவீங்க. மனசாட்சிப்படி வாழக்கூடியன ச வாழக்கூடியதான சாஃப்டான மனுஷன் நீங்கள். கணக்கு போட்டு அழகாக தொழில் செய்வீங்க. இதை செஞ்சோன்னா எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே கணிக்கக்கூடிய திறன் உங்ககிட்ட இருக்கும். உங்களுடைய அப்பா அவரால் முடிஞ்சதை செய்வார். அதனால் உங்கள் அம்மாவோட சப்போர்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
அம்மா கண்டிப்புக்காரங்களாக இருப்பாங்க, அது கூட நல்லது தான். நீங்கள் பூமி தத்துவம், அதாவது ஸ்திரமான தொழில் செய்வீங்க. அப்படின்னா என்ன, ஒரு மளிகை கடை வச்சு அங்கேயே உக்காடுறது அப்படின்னு சொல்கிறோம்ல, அது போல் ஒரே இடத்துல அமர்ந்து தொழில் செய்கிறது, இல்லாட்டி அந்த தொழிலகத்தில் நீங்கள் வேலை செய்கிறது. அதில் தெருவோர கடைகள் கூட அடங்கும். அதாவது ஸ்திரமாக இருக்கிறது, நகைக்கடை அது போல், அது போல் இந்த பேக்கு, ப பர்ஸு, ஷூ, இதெல்லாம் இது போல் எல்லா கடையுமே, ரைஸ் மில்லு, ஆலைகள், உணவு கூடங்கள், திருமண மண்டபம், கார் ஷோரூம், ரெடிமேடு கடை, இல்லாட்டி அந்த ரெடிமேடு அந்த துணி சம்பந்தமாக தயாரிக்கிறது, இது எல்லாமே. உங்களுக்கு அன்பும் கோபமும் சரிபாதியாக இருக்கும். ஆனால் உணர்ச்சியை வெளிக்காட்ட மாட்டீங்க. ஆரம்ப வயதுகளில் மனதாலோ பணத்தாலோ சங்கடம்ங்கிற அந்த அவஸ்தையான அனுபவத்தை பெற்றவங்க நீங்கள். பிற்பகுதியில் நீங்கள் அந்த மனக்காயமும் பணக்காயமும் இருக்காது. ஆனால் அந்த நேரத்தில் உங்களுக்கு அது பெருசாக தெரியாது. அதை சின்ன வயசில் தான் உங்களுக்கு அது ரொம்ப என்னடா இப்படி நடக்குதுன்னு நினச்சிருப்பீங்க. வயசானதுக்கப்புறம் நீங்கள் அது மாதிரி இதெல்லாம் ரொம்ப அப்படி ஒரு அலட்சியப்படுத்திட்டு போயிடுவீங்க. ஸ்வீட் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இளைய சகோதரம் உங்களுக்கு நல்லா அமைஞ்சு வருவாங்க. இளைய சகோதரத்தோட உங்களுக்கு மனஸ்தாபம் இருக்கும், இருந்தாலும் அப்படியே அதோடையே சேர்ந்தே பயணிப்பீங்க. உங்களோட வாழ்க்கை சரி, உங்களோட அந்த இளைய சகோதரன் வாழ்க்கையும் சரி, up and down up and டவுன்ஸாக தான் இருக்கும். இருந்தாலும் குரு கிரகம் உங்களுக்கு கௌரவத்தை கொடுத்துரும். வாழ்க்கை ஏற்ற இறக்கமாக இருந்தாலுமே நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. வகை வகையாக சாப்பாடு சாப்பிட்ணுன்னு நினைப்பீங்க. உங்களுக்கு ருசி வித்தியாசமாக வேறுபட்டு இருப்பீங்க. சனி கிரகம்தான் லேபர்னு சொல்கிறது. அதுபோல் நீங்கள் வந்து, அதாவது நீங்கள் ஒரு முதலாளியாக இருந்தால் கூட, இப்போ ஒரு டாக்டராக இருக்கிறீங்க, இருந்தாலும் கூட அதை நர்ஸ் வரலன்னா அதுக்காகலாம் நீங்கள் இது பண்ணிக்க மாட்டீங்க. அந்த வேலையும் சேர்த்து செய்கிறது, அதாவது விரும்பி செய்வீங்க. ஆனால் நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கும்போது யாரும் குறுக்க வரக்கூடாது, அது உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. உங்களோட குடும்பம், நீங்கள் பிறந்த குடும்பம் எப்படி இருக்குன்னா ரெண்டு வகையான சூழ்நிலை கொண்டு இருக்கும். அழகாக கம்யூனிகேட் பண்ணி ஜாலியாக எல்லா கதைகளும் பேசி இருப்பீங்க. அதே நேரம் நாளைக்கு எமோஷ்னலாக அவங்கவங்க அவங்கவங்க வேலையை பார்ப்பீங்க. உங்களோட நட்பு வட்டம் மிகப்பெரியது. ஆன்மீக அன்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. ரிஷபம் வந்து பூமி தத்துவங்கிறதுனால நீங்கள் தாய் போல குடும்பத்தை சுமக்கும் பொறுப்பு உங்களுக்கு வந்துடும். பிறந்த குடும்பத்தில் வரக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை பெருசுப்படுத்தாதீங்க. சரி சரின்னு போகும்போது உங்கள் கெட்ட கர்மா கரையும். உங்கள் குணம் கூட அப் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். காலையில் ஒரு விஷயத்தை சரிம்பிங்க, அதே விஷயத்தை சாயந்தரம் வேண்டான்னு மனம் சொல்லும்.
அழகாக இனிமையாக பேசக்கூடியவங்க நீங்கள். அதே ஒருத்தர் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த இடத்துல சத்தம் போடுவீங்க. உங்களோட நட்புன்னு பார்த்தா சில காலம் ரொம்ப நாள் பயணிப்பீங்க, அப்புறம் த கட்டாகும், அப்புறம் திருப்பி அதே நட்பு சில காலம் கழித்து தொடரும். பூமி தத்துவங்கிறதால தந்தையை விட ஒரு படி மேல் பொறுப்பை சுமந்து குடும்ப பாரத்தை சுமப்பீங்க. இது பெண்களுக்குமே இது பொருந்தும். உங்களுக்கு வரக்கூடிய துணை இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பத்தில் பெண்கள் தான் அந்த குடும்பத்தை நடத்தி செல்கிறவங்களா, அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான முத்திரை பதிக்கிறவங்களா, அது வெளி வெளிப்படையாகவே தெரியும். அது போல் இருப்பாங்க. யூனிஃபார்ம் சர்வீஸ் அந்த குடும்பத்தில் இருக்கும். அப்படின்னா என்ன, ஒரு கண்ட்ரக்டர் டிரைவர்லேருந்து ஆர்மி, போலீஸ் இதெல்லாம். உங்களோட அதாவது ரிஷப லக்னக்காரங்களான உங்களோட உறவினர்கள் இருப்பாங்கள்ல, முதல் தர வரிசையில் உங்கள் தாய் வழி, தந்தை வழி, உங்கள் துணைவி வழி, அப்படி இருக்கிறவங்க உங்கள் இயல்போடு ஒத்து போக முடியாமல், அதாவது கௌரவம் கௌரவம்பாங்க, அவசரம் எதாக இருந்தாலும் அவசரம் கொண்டவங்க. ஆனாலும் கூட அவங்களோட நீங்கள் இணைஞ்சு பயணிக்க விரும்புவீங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. ரிஷப லக்னக்காரங்களுக்கு பொதுவாக தாயே தந்தையோட ரோலையும் ப்ளே பண்ணுவாங்க. குடும்பத்தில் ஆளுமை உங்கள் தாய் செலுத்துவாங்க, நிர்வாகத்தை பார்த்துக்குவாங்க, குடும்பத்தை எப்படி வழி நடத்தணுங்கிறது அவங்க தான் அதை டிசைட் பண்ணுவாங்க. அப்படி பெரும்பாலான, எல்லாம் கிடையாது, பெரும்பாலான குடும்பத்தில் இப்படி இருக்கும். நீங்கள் துணை கட்டிக்கிட்டீங்க இல்லையா, ஆணோ பெண்ணோ, அந்த துணையினுடைய தாய் உங்களுக்கு மாமியாரை பகச்சிக்காதீங்க. அதனால உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. ஃப்ரெண்ட்லியாக போய்கிட்டிங்கன்னா, அதாவது அவங்ககிட்ட சிறு சிறு குறைகள் இருந்தால் கூட, ஏன்னா அங்கேயுமே பெண்கள் தானே ஆளுமை. நீங்கள் கட்டிக்க போகிற இடத்துலையும் சரி சரின்னு போங்க, உங்கள் கர்மாவும் கரையும். இப்படி இருந்தால் தான் நான் சந்தோஷப்படுவேன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இல்லைங்க. எங்கே இருந்தாலும் சந்தோஷத்தை நீங்கள் மனசுலையே வர வச்சுக்குவீங்க. என்ன கிடைக்குதோ அதில் எப்படி அந்த ஆனந்தத்தை எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதாவது டூர் போனால் தான் சந்தோஷம், கோயிலுக்கு போனால் தான் சந்தோஷங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லை. நீங்கள் நினச்சிங்கன்னா நினச்ச இடத்துல ஆனந்தமாக இருப்பீங்க. இது இது ரொம்ப ஒரு கிரேட்ஃபுல். இது இந்த குணம் வந்து நிறைய பேர்த்துக்கு வராது. ஏற்கனவே பொறுப்புகளை அதிகமாக சுமக்கிறவங்க இல்லையா?
இது ரிஷப லக்னம் அப்படின்னாவே எதிர்பாலினத்தரோடு வட்டம் போட்டு எல்லை மீறாமல் பழகுங்க. ஏன்னா நீங்கள் யதார்த்தமாக பழகுனீங்கன்னாலும் அது கேசிப்பாக திரிக்கப்படும். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம என்ன பார்த்தோம், யதார்த்தவாதிகள்னு பார்த்தோம். உங்களோட குழந்தைகளுக்கு அதிக டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதது போல் திணறுவீங்க. அதாவது நீங்கள் கொடுக்க நினச்சிங்கன்னா உங்களால் முடியும். உங்களோட திருமணம் எளிமையாக பண்ணுனீங்கன்னா அது நல்ல பாசிட்டிவாக மாறும். கேது தொடர்பு வர்றதால சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தார்களோடு எல்லாரும் ஒரே மாதிரி கொஞ்சம் நல்லா விட்டு கொடுத்து சுமூகமாக போனால் என்ன, எல்லாம் ஜாலியாக இருக்கலாமே அப்படின்னு உங்கள் மனசு அப்பப்போ ஏங்கும். ரிஷப லக்னம் நிறைய தொழில் அப்படிங்கிறத விட அடுத்தவங்க கிட்ட வேலை பார்ப்பவர்களே அதிகம். நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கிறீங்க, ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டலில் அப்படி நீங்களே ஒரு ஊழியராக வேலை பார்க்குறது, அப்படி ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அதிகம். எதுலையாவது நீங்கள் நம்பிட்டீங்கன்னா அந்த பாதையில் போய் அதை செய்தே தீருவீங்க. இது சிறு வயதிலிருந்தே உங்களை பற்றி குடும்பத்தார் கவனித்து வருவாங்க. ஓய்வுக்கும் தூக்கத்துக்கும் நீங்கள் உங்களை வந்து அப்படி ஆட்படுத்திக்கணும். ரெண்டுமே உங்களோட இரு கண்கள். உங்களுக்கு இது ரெண்டுமே ரொம்ப பிடிக்கும், இதையும் செய்துக்கணும். துணையை பற்றி பார்க்கலாமா? நீங்கள் வருமானம் நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க, உங்கள் துணை உங்களை மட்டுமே நோக்கி ஃபோக்கஸ் பண்ணி ஓடி வர்றவங்க. அதாவது அதீத அன்பு காமிப்பாங்க உங்கள் துணை. அதீத அன்பு இருந்தாலும் அவங்களுக்கு மனம் கொஞ்சம் தடுமாற்றம் ஆயிடுச்சுன்னா அப்படியே கோபத்தை கொப்பளிப்பாங்க. ஏன் நீங்கள் இன்னைக்கு வந்து அங்கே கூட்டிகிட்டு போகல, இங்கே கூட்டிகிட்டு போகலன்னு. ஆனால் உங்களுக்கும் இப்படி தேவைதாங்க. இல்லாட்டி நீங்கள் பணம்ங்கிற சிந்தனை, பொருள் ஈட்டுதல், நீங்கள் மட்டும் என்னங்க உங்களுக்காகவா செய்கிறீங்க, குடும்பத்துக்காக தான். இருந்தாலும் அவங்க துணைக்காகவும் நீங்கள் டைம் ஒதுக்கணும். ஆ ஆஸ்வாசப்படுறதுன்னா என்னன்னே தெரியாமல் ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு துணை வந்து ஒரு பிரேக் போடும்போது, அவங்கள சந்தோஷப்படுத்தும் போது நீங்களும் கொஞ்சம் ஆனந்தமாக இருந்துக்க வேண்டியது தான். உங்கள் துணையுமே உங்களை கட்டிக்கிற வரையிலும் அப் அண்ட் டவுன்ஸை கொண்டு வந்தவங்க தான். அவங்களுக்குள்ளேயும் மன காயங்கள் நிறைய இருக்கும் சிறு வயதிலிருந்தே. அதனால் துணை வந்து தனக்கே தான் அப்படிங்கிற ஒரு பொசசிவ் உங்கள் துணைக்கு வந்துடும். அதுக்குள்ளே எப்பயுமே துணையா இல்லை அம்மாவா அப்படிங்கிற ஒரு போட்டி இருக்கும். ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் செய்து போங்க. நீங்கள் ஒரு பக்கமாக சாய வேண்டாம். ஏன்னா விரக்தி இந்த விஷயத்தில் வேண்டாம். அப்போ தான் கர்மாவும் கரையும். இது பெண்ணுக்குமே தான் இந்த விஷயம். வாழ்க்கை நீங்கள் பிறந்ததுலேருந்து இறப்பு வரையிலும் கட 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 கடன்னு போய்கிட்டே இருக்கும். தேக்கமே இருக்காதுங்க, விறு விறுன்னு போவோம். அதாவது உங்கள் துணை வந்ததுக்கப்புறம் உங்களோட மனநிலைக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறவங்களாக தான் பெரும்பாலானவர்களுக்கு துணை வருது.
அதாவது இந்த ரிஷப லக்கணத்துக்கு முரண்பாடுகள் இருவருக்குள்ளே இருக்கும். நீங்கள் நீர் இருந்தீங்கன்னா அவங்க நெருப்புன்னு சொல்லுவாங்க. அதை கடந்து கடந்து போ போகணும். அதான் கர்மா கரையும். இதை ரிஷப லக்கணக்காரங்களான நீங்கள் உங்கள் மனசில் செதுக்கிக்கிங்க. சிலர் வந்து இப்போ ரிஷப லக்னக்காரங்க, ரிஷப ராசிக்காரங்க கூட இரு திருமணம்ங்கிற வளையத்துக்குள்ளே அதிகமாக வந்துடுறவங்க நீங்கள் தான். ரிஷப ராசி, ரிஷப லக்கணம். இது நீங்கள் மனம் மாறணும்னு நீங்கள் முடிவு செய்யறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. உங்கள் துணை வேண்டாம் அப்படின்ட்டு இருக்கிறது, அப்புறம் திருப்பி நம்ம அடுத்த துணையை கட்டிக்க போகிறோம். அப்படி வேண்டான்னு நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. ஏன்னா பெரும்பாலும் அடுத்ததும் நமக்கு அப்படியே தான் அமையும். அதனால் எப்பயுமே விட்டு விலகிறத விட இருந்து கர்மாவை கரைக்கணுங்கிறது இந்த மனித பிறப்பு. ஜோதிடர்களை கன்சல்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் அடுத்த அந்த பந்தத்தை ஏற்படுத்திக்கணுமா என்னங்கிறது நூறு தடவை யோசிங்க. ஏன்னா நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும், அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலும், இல்லை இன்னார் சொல்லி, இல்லை இன்னென்ன தடங்கள் வந்தது அதனால தான் இப்படி தம் தாம்பத்தியம் இப்படி இருக்குது நீங்கள் எப்படி நினச்சிங்கன்னாலும் எல்லா லக்னக்காரங்களுக்குமே தான் இதே, அதாவது எப்படி வந்திருக்கோ அதே போல் தான் கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி இருந்து, ஆனால் அதே போல் தான் அமையும். ஏன்னா நம்ம நம்ம கர்மா வந்து நம்மளை விடாது, விதி. இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது? விட்டு கொடுத்து போயிட்டா உங்கள் கர்மா கரைஞ்சிரும். அப்படி உங்கள் துணைக்கிட்ட நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னு வைங்க, உங்கள் கர்மா கரைஞ்சிரும். அதோட உங்களுக்கு அவங்க துணை வந்து அந்த எமோஷ்னல் செக்யூரிட்டியும் கொடுத்துருவாங்க, உங்களுக்கான கம்ஃபர்ட் ஜோனையும் கொடுத்துருவாங்க. இது எப்படிங்க? இது எவ்வளோ நல்ல ஒரு இது பார்த்தீங்களா? உங்களை கட்டிக்கிட்ட துணை ஆணோ பெண்ணோ திருமணத்துக்கு முன்னாடி ரொம்ப அமைதியாக இருந்ததாகவும், உங்ககிட்ட வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது போலவும் பெற்றோர்கள் சொல்ல கேட்டிருப்பீங்க. எது? உங்கள் துணையோட அவங்க பெற்றோர்கள் அவங்க சொல்கிறதும் நியாயம்தான். எங்கள் வீட்டில் இருக்கும்போது சாஃப்டாக தாங்க இருந்தா, நீங்கள் தாங்க சொல்கிறீங்க இவ அடமண்ட்டாக இருக்கான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒன்றும் புரியாது, ஆனால் அவங்க சொல்கிறதும் உண்மைதான். ஏன்னா நீங்கள் திருமணம் ஆன உடனே உங்கள் குடும்பத்தில் இருக்க தாயும் சகோதர வர்க்கமும் ரொம்ப பயந்துருவாங்க. உங்களை முழுமையாக தாரை வாத்து வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போ இப்போ தான் உங்கள் துணை வந்து, அதாவது விருச்சிக வீடாக சொல்கிறது உங்களோட அந்த ஏழாம் பாவத்தை அவங்க விருச்சிக வீடாக அதில் உள்ள குணமாக மாறிடுறாங்க. எனக்கே நீங்கள் முழுசும் உரிமை அப்படின்னு அவங்க அந்த உரிமை குரல் எழுப்புறது. இதுதான் கிரகங்களோட செயல்பாடு.
ரொம்ப இதெல்லாம் வந்து ரொம்ப எனக்கே, அதனால தான் நான்லாம் இதுக்குள்ளே ஒரு ஆராய்ச்சிங்கிறதுக்குள்ளே நான் போயிட்டுருக்கேன். ரொம்ப வித்தியாசமாகவும் ஏற்றுக்கக்கூடியதாகவும் இருக்குது பாருங்கள். அவங்க வீட்டில் இருக்கும்போது ரொம்ப சாஃப்டான கேரக்டரு. இங்கே வந்தோடனே உங்கள் தாயும் சகோதர வர்க்கமும் நீங்கள் எங்கே கை நழுவி போயிடுவாங்களோன்னு அவங்க பிரியத்தை தான் காட்டுறாங்க. அந்த பிரியம் இவங்களுக்கு அந்த உரிமைங்கிறதோட இவங்க பயந்துக்கிறாங்க. இப்போ இதில் தான் அந்த உரிமை போராட்டம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ரூலு ரிஷப லக்னக்காரங்களுக்கு இல்லை, ரிஷப ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். இந்த கடைசியில் நம்ம சொன்னதும் முத்தாய்ப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லைங்க. அதனால் ரெண்டு பக்கமும் பேலன்ஸ் பண்ணி போய்க்கிங்க. அதாவது தாய் சகோதர வர்க்கமும் உங்களுக்கு அருமையானவங்க, துணையும் அருமையானவங்க. உங்களோட லக்ன நாயகன் சுக்கிரன் உங்களோட வீட்டிலையே லக்னத்திலே இருந்ததுன்னா உங்களுக்கு ஸ்டாண்டர்டான தொழில் அமையும். மிதுன வீட்டில் சுக்கிரன் இருந்ததுன்னா பேங்க்கு, இசை சம்மந்தப்பட்ட தொழில், அந்த கருவிகள் வந்து ப்ரொட ப்ரொடக்ஷன் பண்ணுறது, விற்கிறது, அழகாக கம்யூனிகேஷன் பண்ணி பணம் சம்பாதிக்கிறது, எக்ஸிக்யூட்டிவ், இது போல் வேலையெல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. கடக வீட்டில் சுக்கிரன் இருந்தால் கடல் சார்ந்த கப்பல், கடல் கடந்த தொழில், இதெல்லாம் டூரிசம் நடத்துறது, அதுக்கு கைடாக வேலை பார்க்குறது, இதெல்லாம் இருப்பீங்க. சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் அரசாங்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் கூட, அதாவது எப்படி வேலைன்னா டீம் லீடராக இருக்கிறது, அது போல் தொழில் உங்களுக்கு அமையும். கன்னியில் சுக்கிரன் இருந்தால் சினிமா டைரக்டர்ஸாக இருப்பீங்க. ட்ராமா, கேளிக்கை, நாடகம் நடத்துறது, கிரியேட்டிவ் மைண்டு கொண்டு எது செய்தாலும் அது போல் தொழில். அதாவது கிரியேட்டிவ் மைண்டுன்னா ஒரு கேக் ஷாப் நீங்கள் வைக்கலாம், ஆடை வடிவமைப்பு வைக்கலாம், புத்தி கொள்முதல் பண்ணுறது அது போல் வேலை. முன்ஜென்ம வாசனை பலருக்கு உண்டு. இது இது நிறைய பேர் கூறுவாங்க வேர்ல்டு அளவுலேயே. இந்த கன்னியில் சுக்கிரன் இருந்தால் உங்கள் ரிஷப லக்னக்காரங்களுக்கு. துலாமில் சுக்கிரன் இருந்தால் சப்தம் எழுப்பி செய்யக்கூடிய தொழில், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது வந்து என்ன, இப்போ ஒரு தோட்டியாக இருக்காங்க நம்ம முன்கள பணியாளர்கள், அவங்கெல்லாம் இந்த மாதிரி நம்ம குப்பை எடுக்க வர்றதுனாவே ஒரு விசில் அடிக்கிறாங்க பாருங்கள், அது போல் சப்தம். அது வந்து நான் இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொன்னேன். அது போல் வேறு சப்தங்கள்லாம் கூட, ஒரு பால்காரர் வர்றாரு, மணி அடிச்சுக்கிட்டே வர்றாரு, இல்லை ஒரு பூசாரியாக இருக்கிறது, அது போல் ஸ்டாண்டர்டான வேலை தான். ஸ்போர்ட்ஸு, வாத்திய கருவிகள் இசைப்பவங்க, இது போல். விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தால் டாக்டர்ஸாக இருக்கிறது, அரசாங்க வேலை. தனுசில் சுக்கிரன் இருந்தால் டீச்சிங், I T field, அப்பப்போ வர்ற ட்ரெண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்க. அதாவது அப்டேட் செய்துக்கிட்டே இருப்பீங்க. மகரத்தில் சுக்கிரன் இருந்தால் தொழில் அதிபவர், தொழில் அதிபர்கள், தொழிலாளர் வச்சு அவங்க மூலமாக பணம் சம்பாதிக்கிறது. அப்படின்னா என்னென்னா, இப்போ கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க யாரோ, அவங்களோட வேலையாட்கள் வரல, உங்ககிட்ட தொடர்பு கொண்டு நீங்கள் தொழிலாளர்களை அனுப்புறது. அதுபோல் சர்வெண்ட்டு நீங்கள் ஒரு பத்து பேர் வச்சுருக்கிறது, உங்களை கான்டாக்ட் பண்ண நீங்கள் சர்வெண்ட்டை மற்றவங்களுக்கு அனுப்புறது. இது போல் கும்பத்தில் சுக்கிரன் இருந்தால் வாகனம் விற்கிறது, வாங்கிறது, அந்த ஒர்க் ஷாப்பு, வாகனம் சார்ந்த நிறைய நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. மீனத்தில் சுக்கிரன் இருந்தால் பூஜா ஸ்டோர் வைக்கலாம், ஆன்மீக காரியங்கள் செய்து அதுபடி பணம் ஈட்டுவது, டிராவல் ஏஜென்சி, புத்தக கடை, டெலிவரி கொடுத்து பணம் சம்பாதிப்பது. அந்த புத்தகத்தெல்லாம் போய் அதெல்லாம் அப்போ இருந்தது, இப்போ என்னங்கிறது தெரியல. ஒரு ஐம்பது புக்கு வச்சுக்குவாங்க. அப்போல்லாம் நான் கூட வாங்கியிருக்கேன். அது ஒவ்வொரு வீட்லேயும் கொடுத்துட்டு வருவாங்க. அப்புறம் திருப்பி நாளைக்கு அதை வாங்கிட்டு போயிடுவாங்க. மாதம் இவ்வளவுன்னு கட்டுறது. அது போல் டெலிவரி. வருஷத்தில் சுக்கிரன் இருந்தால் ஒரு பொருளை ரீசைக்கிள் பண்ணி பணம் ஈட்டுறது. என்னங்க ரிஷப லக்னக்காரங்க, உங்களோட விதி என்ன, உங்கள் கொடுப்பனை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கான ஒரு ராசி, ஒரு நட்சத்திரம்னு இருக்கும் இல்லையா? அது அதுபடி நீங்கள் ஒவ்வொரு திசையும் உங்களுக்கு வரும் நட்சத்திரப்படி. அந்த திசையில் நீங்கள் எப்படி போகணும், இதை பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு அழகாக நீங்கள் போயிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக உங்களோட பயணம் போகும். எந்த இடத்துலலாம் விட்டு கொடுத்து போகணும், எந்த இடத்துலலாம் நம்ம ஹார்ஸாக நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்தந்த திசைக்கு தகுந்த மாதிரி போ போய்க்கலாம். இப்போ நானே கூட ஆரம்ப வயது முதல் அந்திம காலம் வரைன்னு என்னோடய பிளேலிஸ்ட்டில் ஹெட்டிங்காக கொடுத்துருப்பேன் பாருங்கள். உங்கள் நட்சத்திரத்தை எடுத்து நீங்கள் ஓரளவுக்கு எந்த அளவு சரியாக இருக்குன்னு உங்களோட கமெண்ட் பாக்ஸ்லையும் கண்டிப்பாக உங்கள் வேல்யூவான கமெண்ட்டை எழுதுங்க. ஓம் நம சிவாய.